ரெண்டு பூட்டு தொங்குது, எந்த பூட்டுன்னு தெரியலையே. குடியேறப்பளுக்கு அட்டனங்கால் வர. ஏ மாமா எழுந்திரியா, காலைல குடிக்கிறது பொண்டாட்டி பையன் வந்து இங்க வந்து படுக்கிறது.
ம்
ஆ இதான் பொழப்பா போச்சு. ஏற்கனவே வியாபாரம் கிளி கிளின்னு கிளிக்குது, அதுல இவரு வேற.
ஆமா, இவர் பெரிய பாம்பே டெய்லரு. அமலா பாலுக்கும் நயன்தாராவுக்கும் சாக்கெட்டு தைக்க போறாரு. பணங்கா மண்டே. இங்க இருக்கிற நாலு கருவாச்சிகளுக்கு சட்டை தைக்கும் போதே இந்த போடு போற. டேய், ஒரு ஐம்பது ஏசுக்கு பாமாயில் வாங்கி தலையில தடவு, உன்னை பார்க்க பயமா இருக்கு. ஏலே, ஒரு டீ சொல்றா.
வெட்டியா பிரிவியா டெய்லி ஒன்னே கிட்ட தான் அழுதுக்கிறீங்க. அந்த கன்றை நீயே சொல்லியா? மண்டையில மசுர வளையன்னா ஓசியில வளர்த்த வளர்த்துக்கிட்டு.
போடா வென்று. ஏ விசக்கடைக்காரா, இந்த புளியங்கொட்டை பவுடர்ல டீன்னு ஒண்ணு போட்டு குடுப்பியா? போட்டு கொடு.
என் கடையில நின்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கியா? உனக்கு குடுக்கிற டீல டிக்காஷனுக்கு பதிலா பால் டாயில ஊத்தி கொடுத்து விடுவேன். ஆமா சொல்லிவிட்டேன்.
உன்னை மாதிரி கொலா இருந்தா இந்த ஊர்ல இருக்காங்க. உன்னை இருடி ரோடு ஓடுற மிஷின் வரட்டும், உன் மண்டையை மட்டும் நசுக்கிறேன்.
அப்படிதானே அண்ணனுக்கு ஒரு டீயை போடு.
அங்க என்ன தொங்குதுன்னு பாக்குறேன், கொண்டு விடுவேன்.
இந்த பயவுலையும் ஓசியில் டீ குடிக்கிறான் போல, அதான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றேன். டேய், இந்தா இந்தா என் மகன் வந்துட்டான்டா.
யோ வெங்க பையல,
ஏ பாம்பே டெய்லர், ஏ டீ
வா மாப்பிள்ளை.
ஹே
கடைக்காரா, ஸ்பான்சர் வந்துட்டான்டா. இன்னைக்கு பாருங்கடா, சரக்க போட்டு வந்து உன் கத்திரிக்கோலை கடிச்சு துப்புறேன்டா.
நீ ஆள்கால குடியா.
உங்க கடை முன்னாடி நான் வாந்தி எடுக்கிறேன்டா.
யோ, காலை தூக்கி மேல போடாத, இறங்கு.
எப் நீயும் சொல்ற?
யோ போடாதாங்கிறல,
I understand. எதை செஞ்சாலும் பக்கத்து தெருவில் போய் செய். செருப்ப கழுத்தி அடிச்சாலும் பெத்துக்கிறேன். இங்க பேட் பாய்ஸ் அதிகம். போலாம் போலாம்.
ஏறி தொலை. ஆ
டேய், நீங்க சரியான ஆம்பளைன்னா நான் தண்ணி அடிச்சிட்டு வர்ற வரைக்கும் கடையை திறந்து வைங்களா. எமே, எதுக்கு ஒரு நூத்தி எட்டுக்கு போன் பண்ணு.
ம்,
பாம்பு இவனை கடிக்க, வேன் வர, இவனை தூக்கிட்டு போக கரெக்டா இருக்கும். இவனை தூக்கிட்டு சமக்க நம்மளால முடியாது.
ஓகே.
ம், போன் பண்ணு. ம், என்ன அதுக்குள்ளேயுமா பேசிட்ட?
இல்ல, மிஸ் கால் கொடுத்துருக்கேன், ஃபோன் வரும்.
ஐயோ, நூத்தி எட்டுக்கே மிஸ்டு காலா விளங்கிடும். அம் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? ம், இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து இம்சை கொட்ட ஏன் பிறந்தாயோ? என்னடி இது? முன்னாடி எல்லாம் புரோட்டாவை பிச்சு போடும் போதே தூங்கிடுவேன்.
கொஞ்சம் தானே குடிச்சிருப்பா. ஆ,
இன்னைக்கு என்ன ரெண்டு புரோட்டாவை முழுங்கிட்டு மலைப்பாம்பு மாதிரியே நெளியிறேன். அப்பனை பத்தி நினைப்பே இல்ல. ஏண்டா தூங்க மாட்டியா? குடு குடு, வாங்கி குடி குடி, வாங்கி ஓடு ஓடு ஓடு.
இந்தா செல்லம். வேணாவா?
டிவி பாரு, பெரியப்பா வீட்டுல டிவி பாரு, சோட்டா பீம் பாரு, ஓடு. அப்பேன் பீலிங்க கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கேன். எங்க இரு இரு, கொஞ்சம் தள்ளிக்க.
என்னையா? யோ யோ யோ, என்னையா தூக்குற?
ஐயா எங்க இரு இரு. அந்த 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 ஆ
ஓ, என்னையா பண்ற? யோ, எங்கயா போனை வைக்க தெரியாத வச்சுட்டு தேடி.
பாத்தியா, எவனோ ஒரு பய உள்ள பேங்க்ல லோன் வேணுமான்னு கேட்டு நம்ம வம்சம் விருத்தியாக விடாம தடுக்கிறாங்க.
ம்.
யோ, எவன்கிட்டயோ ஓசி குடி குடிச்சிட்டு வந்து இங்க வந்து படுத்து கிடக்க. அவன் வந்து கதவு தட்டுறான் பாரு, போ.
சும்மா அடுத்த வீட்டு கதவு நினைச்சு நம்ம வீட்டு கதவை தட்டுறாங்க டார்லிங்.
யோ, மரியாதையா கதவு தர.
இருடா வர்றேன். இங்க பாரு, தூங்கிறா.
போயா
அவோட்ட உங்க அப்பா ஆத்தா மேல சத்தியமா நீ தூங்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
இப்ப போறியா என்னங்கிற? வெளுக்க போறேன் பாரு.
வெளுக்கிறது துவைக்கிறது நம்ம ரெண்டு பேரும் பண்றது. தூங்கிறாதடி.
போயா, அதான் என் தூக்கத்துல கல்ல போட்டியே.
எனக்கு குறு குறுன்னு வருதே. எவன்டா அவன் கதவை தட்டுறது?
போயேன் பொன்னிக்குட்டி.
விடியற வரைக்கும் எது வேணாலும் சொல்லிக்க.
வாயா வா.
என்னடா இந்நேரத்துல வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்க?
ஆமா, சித்திக்கிட்ட ஏதோ சத்தியம் வாங்கிட்டு இருந்த போல.
கேட்டுச்சா? நான் சத்தியம் வாங்குவேன், சக்கரை பொங்கலை போட்டு கூட கிண்டுவேன். உனக்கு என்னடா போட.
யோ, ஐநூறு ரூபா வாங்கினல, அல்வா மலிப்பு வாங்கிட்டு நீ வீட்டுல வந்து படுத்துட்டேனா டீட்டெயில் யாரு கொடுப்பா?
டீட்டெயில் கேட்கிற நேரமாடா இது. அவ அழகான அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள போதுமா? போ.
யோ, ஆமா, என்னையா சத்தது?
உங்க சித்தி தாண்டா தூங்கிட்டாடா, தூங்கிட்டா.
அதான் குடிக்காம தூங்க மாட்டியா? நீ எதுக்கு அழுகுற?
அட பாவி, ஒத்த பயலா இருக்கானே, அவன் கூட விளையாடுறதுக்கு இன்னொரு புள்ளைய ரெடி பண்ணலாம்னா அதுக்குள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். டக்கு டக்குன்னு வந்து கதவை தட்டுறேடா. You educated. இனிமேல் எட்டு ஒரு தப்படுத்து அவ காதுகிட்ட அடிச்சாலும் அவ எந்திரிக்கவே மாட்டான். என் வாழ்க்கை போச்சு, என் சந்தோஷம். ஓஹோ நை.
சரி, நீ ரொம்ப அழுகுற, இத குடிக்க மாட்ட. சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
இங்க வா.
என்ன?
டீட்டெயில் தானே கேட்ட.
ஆ
இவ ஒரு தூங்காம இருக்கிறா. இவ ஆத்தா கல்யாணத்துக்கே இவ தூங்கிட்டா.
ஆ
எனக்கு வர்ற மருமகளை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா அவளை எல்லாம் இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒரு நாள் வைக்கணும்.
ஆ ஐயோ ஐயோ,
பச்சா கரெக்டானே? நிப்பாட்டு. என்னையா ஏதோ குச்சியை வச்சுக்கிட்டு குளத்தை மாசுபடுத்திக்கிட்டு இருக்காளுங்க. அன்னைக்கு கருவை காட்டுக்குள்ள பயம் இல்லாம பச்சை பாம்பை பிடிச்சாளுங்க. இன்னைக்கு குளத்துக்குள்ள குச்சியை வச்சு டெக்னிக்கலா என்னமோ பிடிக்கிறாளுங்க.
சித்தப்பு, அவளுக்கு எதை வேணாலும் பிடிக்கட்டும், நீ இதை புடி.
கல்லா கொலகாரா மண்டையில போட்டுறாரா மவுத்தாயிருவாளுங்க.
டோய்,
ஹலோ, நாங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், நீங்க என்ன செய்றீங்க?
என்ன செய்றீங்க? குளத்துக்குள்ள உட்காந்து கை முறுக்கா புளியறீங்க.
யோ, அறிவில்ல, எதுக்கு இப்ப கல்ல தூக்கி போட்டீங்க?
ஏமா உனக்கு என்ன மாறுகண்ணா? யார் கல்ல விட்டு எரிஞ்சான்னு தெரியுமா உனக்கு?
ஏன் கள்ள தூக்கி போட்டு சின்ன பிள்ளைங்களை பயமுறுத்துற? நான்சென்ஸ்.
ஏன் இப்ப டாக்கிங் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு அடிக்கிற?
ஆஃப் வாங்கி தரேன், அமுக்கிட்டுரு.
இல்ல ரெண்டு கல்லு வச்சிருந்தா ஒண்ணு தவறி விழுந்துருச்சு, அதுக்கு இந்த புள்ள கோமா பேசுது. வெங்காயம் போடாத பொடி மாஸ்.
ஏய் வாடி போலாம். ச்சீ, தரைய பாரு, பாம்பம் பாலம்
போங்கடி போங்கடி.
ஏய் சித்தப்பு, கூப்பிடியா
மாதிரி.
ஏ பாப்பாக்கள் பாப்பாக்கள் தவளை முடிக்கிற பாப்பாக்கள்.
கூப்பிடியா? என்ன சித்தப்பு கூப்பிட சொன்னா விட்டுட்ட?
ம், நீ கொடுத்து வச்ச குமரனே தான்.
என்னையா சொல்ற?
அந்த புள்ள என்னைக்குமே எதையாவது புடிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
சொட்ட தலையா நீலாம் எனக்கு சித்தப்பு.
நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? விட்டுட்டு போறதுக்கு புது புது காரணமா கண்டுபிடிக்கிறான் பாரு. பதினாறு கிலோமீட்டர் குமரன் குமரன் சார். ராத்திரி நேரத்து பூஜையில் போயா போயா, ஏன் நிக்கிற?
கத்தாத, இறங்கியா.
ஏன்? ஐயோ,
அந்த பொண்ணு வீட்டு பார்டருக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல தள்ளிக்கிட்டே போலாம்.
பெரிய பாகிஸ்தான் பாடுரு. ஏப்பா அவங்க அப்பே நம்மளை பார்த்து கீசிக்கு மூசிக்க தஸ்மூசுன்னு வெட்டிட்டான்னா?
யோ, அவ அப்பா வாத்தியார் நீ தானே சொன்ன, அப்புறம் எப்படி அருவாளால வெட்டுவான்?
யோ, அவங்க அப்பே வாத்தியாரா இருந்தா வெட்ட மாட்டானா? என்னையா உன் காதலுக்கு கண்ணு காது வாய்க்கா வரவு எதுவுமே இல்லையா? ஆ, இப்படி செய்வோமா?
எப்படி
ஒன் மினிட், இன்டர்நேஷனல் லெவல்ல இப்படித்தான் டிசைட் பண்றாங்க.
பாக்கெட்ல கை விட்டா?
See the coin first. ராஜா விழுந்துச்சுன்னா நீ மட்டும் போய் பாரு, மட்டி விழுந்துச்சுன்னா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே?
இங்க இருந்து ஊருக்கு தனியா தாண்டி நடந்து போனோம், பரவாயில்லையா?
தனியா நானு மூணு சுடுகாடு இருக்கு, ஒன்பது முனை வேகுது, இருபது குடுகுடுப்புக்கார இருக்கேன்.
பின்ன நானா? பயம் இருக்குல்ல?
ராத்திரி நேரத்து பூசை டிங்கிடி டிக்கி டிங்.
வா.
குமரன் அவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி வருவாங்க.
என்னையா
ஸ்டார்ட் பண்ணிட்டு தள்ளிக்கிட்டே வரே, இது உனக்கே நியாயமா?
ஏதாச்சும் பிரச்சனைனா டக்குன்னு எஸ்கேப் வேணா. அதான்.
என்ன எஸ்கேப் ஆகுறது? இந்த டைம் பேயே ரெஸ்ட் எடுக்கிற நேரம். நீ வாட்டுக்கு அலாரம் வச்சு காதலிக்கிற. அந்த புள்ள பள்ளிக்கூடம் போகும்போது, அந்த புள்ள மார்க்கெட் போகும்போது காதலி. இப்படியெல்லாம் ஏன் உசுர வாங்காத.
யோ, எனக்கு எப்ப பார்க்கணும்னு தோணுதோ அப்பதான் ஏன் பாப்பேன். இந்த பாரு, எவனாச்சும் வந்தானா சைலண்டா ஒரு சவுண்டை கொடு, சரியா?
சைலண்டா எப்படியா சவுண்ட் கொடுக்கறது?
ஏயா கத்துற?
இந்த தெருவுல பயங்கரமா பேய் வந்துகிட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
அந்த பேய் நாலு முளை மல்லிகைப்பூவை மண்டையில வச்சுட்டு வர்ற வாசம் வருது.
யோ லூசு, உன் கையில தான் என் மல்லிகை பூ இருக்கு.
ஆமா ஆமா, எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னே எனக்கு புரிய மாட்டேங்குதே.
படுத்துறானே.
பேய்களே வந்துடாதீங்க. நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன், பாத்துக்கங்க. இந்த ஊர்ல ஒவ்வொருத்த வீட்டுல அடுப்படி இருக்கோ இல்லையோ அருவா இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பட்ட பகல்ல வெட்டினாலே சாச்சி இல்லைங்கிறாங்க. ராத்திரியில வெட்டினா என் பொண்டாட்டி அனாதை ஆயிடுவாளே. ஐயோ. இந்த சொறி நாய்கள் மாதிரியே குலைச்சிட்டு இருந்தா நம்மளுக்கு சேஃப்டின்னு நினைக்கிறேன்.
கல்யாண மேடையில பொண்ணு ஓடி போனா மாப்பிள்ளை எப்படி கூனி குறுகி நிப்பான், அந்த அவமானம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க கேள்விப்பட்டவரா அப்படி ஒரு அனுபவத்தை வாழ்நாள்ல அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க.
அட பாவிகளா, ஒரு மணி வரைக்கும் சீரியல் பார்த்தா தேட்டர்ல சினிமா பார்க்க எவன்டா வருவேன்?
அதுவும் இல்லாம செய்யப்பட்ட உள்ள போய் போலீஸ் கிட்ட.
ஐயோ. ஏப்பா, நான் அந்த மந்திரவாதி பயல திரும்பவும் சாராயமா மாத்தி குடிச்சிட்டு படுத்திருப்பேன். இங்க எதுக்கு என்னைய கூட்டு வந்த?
ஏன் கோயிலுக்குலாம் வர மாட்டியா?
இங்க பாரு, இந்த கோயில்ல இருக்க உண்டியல திருடி சிங்கப்பூர்ல வித்துட்டேன்னு என் மேல ஒரு கேஸ் இருக்கு. உண்டியல்லே மொத்தம் மூணு ரூபா தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கேஸான்னு என் வக்கீல் சூசைட் பண்ணி செத்து போனேன் தெரியுமா உனக்கு?
யோ, நீ திருந்தி நல்லபடியா வாழணும்னு உனக்கா சாமி கும்பிட வந்திருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க குமரன். ஏத்தன இடத்துல இறக்குறதுல, இறக்குன இடத்துல ஏத்துறது இல்ல. அந்த பாம்பு பிடிக்கிற புள்ள பாவாடை தாவணியோட வந்திருக்கும். அதான் என்னை கூட்டு வந்திருக்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
நடத்து. இன்னைக்கு அந்த புள்ள கூட வந்திருக்க பொடி மாச என் காதலை சொல்லி ஐயே எதையுமே கேட்காம கேட்காம ஓடி போயிறாயா. அடி தாண்டி வாங்க போறேன். பொடி மாசே, ஐ கம்மிங்.
குனித்த புருவமும் கோவைச் செவ்வாயில் குமிழ்ச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும்.
இனித்தமுடன் எடுத்த.
நிறுத்தியா? நீ என்ன பெரிய தளபதி ரஜினிகாந்தா சீன் போட்டுட்டு இருக்க? பிச்சு போடுவேன்.
உங்ககிட்ட ரொம்ப நாளா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன். இப்ப எல்லாம் பாட்டில் பிடிக்க மாட்டேங்குது, படுத்தா மனசு பல்ட்டி அடிக்குது. உனக்கு நான் டபுள் ஓகே, எனக்கு நீ ஓகே தான். I love you, answer immediately.
சூலாயத்தை எடுத்து ஏத்தி போடுவேன். மரியாதையா ஓடி போயிடு.
விளக்கையும் ஏத்துங்க, சூலாயத்தையும் ஏத்துங்க. நீங்க எல்லாம் எந்த குடும்பத்துல போய் குத்து விளக்கேத்த போறீங்களோ.